இந்த ஸ்டோரி வந்து ஒரு உண்மையான வதந்தி இல்லைங்க, இது உண்மையான ஸ்டோரி தான். நான் விசாரித்து இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரு விசித்திரமான ஒரு இதுவாக இருந்துச்சு. அதனால் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தான் வந்தேன். விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் வந்து ஒரு தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க கிட்ட இறந்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன் இப்படி ஆகுதுன்னு யாருக்குமே எதுவும் தெரியல. டெய்லியும் ஒருத்தவங்க வந்து சாவறாங்களே, இது என்ன காரணம்? அந்த ஊருக்கு யாருன்னா சூனி வச்சிட்டாங்களா? இல்லை ஏன்னா ஏவல் பின்னிய பில்லி சூனியம்னு சொல்லுவாங்களே, அது என்ன பண்ணிட்டாங்களா அப்படின்னு எல்லாருமே விசாரித்து பார்க்குறாங்க. யாருக்கும் எதுவும் புரியல, எதுவுமே தெரியல. மக்கள் எல்லாமே கொஞ்சம் பயத்தில் இருக்காங்க. நம்ம ஊருக்கு எதுவும் ஆ- ஆடக்கூடாதுல்ல, அதனால் அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, பகல் நேரத்தில் வேலைக்கு போயிட்டு ஆறு மணிக்கு மேலே வீட்டை விட்டு யாரும் வெளியே போகிறது கிடையாதான். அந்த மக்கள் எல்லாமே ரொம்ப பயத்துலையும், நமக்கு எதனா ஆகக்கூடாது, நம்மளுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது, நம் நம்ம பசங்களுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக பசங்களையும் ஆறு மணிக்கு மேலே வெளியே அனுப்ப மாட்டாங்களாம். அதுக்கு முன்னாடி வந்து அந்த ஊரில் வந்து ஒரே கூட்டமாக இருக்குமா, வெளியில் க வெளியே வந்து ஒரு பத்து மணி பதினொரு மணிக்கு பேசினே இருப்பாங்களாம். ஜாலியாக இருக்கிற ஊர். இந்த பிரச்சனையால், இந்த சம்பவத்தால் ஆறு மணிக்கு மேலே யாரும் வெளியே போகலை. ஊரே ஒரு இரோகமாக கிடக்கு. வீட்டு வாசலில் தூங்கும் போது ஆறு மணிக்கு மேலே வீட்டு வாசலில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு யமன் நம்ம வீட்டுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக படைப்பாங்களாம் வாசலில். அப்படி இருக்கும்போது ஊர் மக்கள்லாம் கலந்து பேசி இதுக்கு என்ன தீர்வு, ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க, ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு வந்து ஒரு கூட்டம் கூடி பேசியிருக்காங்க. அப்போ ஒருத்தர் என்ன சொல்லிருக்காருன்னா, நம்ம சாமி ஆடி பார்ப்போம், சாமி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஏன்னா சாமிக்கு என்ன தீக்கு இருக்கா, நம்ம இப்போ தானே கோயில் கட்டணும், இப்போ நம்ம எல்லாம் திருநாளாக பண்ணோம், அதனால் சாமி நம்மள என்ன கோவத்தில் இருக்கா, அதனால தான் இதுமாரி இப்படியெல்லாம் பண்ணுதா அப்படின்னு நம்ம வந்து சாமி கிட்ட கேட்டு பார்ப்போம் அப்படின்னு வந்து ஒருத்தர் சொல்கிறார். சரி ஓகே நம்ம பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஊர் தலைவர் எல்லாமே சேர்ந்து பண்ணி பார்க்குறாங்க, சாமி ஆடி பார்க்குறாங்க. அந்த சாமி என்ன சொல்லுதான், நீங்கள் எனக்கு கோயில் கட்டலை, அதனால தான் நான் அப்படி பண்ணுறேன் அப்படின்னு அந்த சாமி சொல்லியிருக்கு. இப்போ தான் நாங்கள் உங்களுக்கு கோயில் கட்டணும், ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நாங்கள் ஊர் ஊரில் இருக்காங்க கேட்கும்போது அவங்க சொன்னாங்களாம், எனக்கு கட்டிட்டீங்க, அங்கே ஒருத்தர் இருக்கான் பார், அவனுக்கு கட்டலை அப்படின்னு சொல்லியிருக்கான். யார் அவனு கேட்டபோது ஹரிச்சந்திரன். சுடுகாட்டில் ஒரு ஒரு ஊருக்கும் ஹரிச்சந்திரன் சாமி ஃபஸ்ட்டு இருப்பார். அவரை தாண்டி தான் பணத்தை படைச்சிட்டு அடக்கம் செய்வாங்க. இறந்தவங்களாம் படைக்கும்போது ஒரு சில ஒரு சில ஊரில் வந்து கோயில் கட்டியிருப்பாங்க. ஹரிச்சந்திரன் சாமிக்குன்னு தனியாக கோயில் இருக்கும். அதாவது சுடுகாட்டு ஸ்டார்டிங்லேயே இருக்கும். அங்கேருந்து தான் எல்லாம் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அடக்கம் பண்ணுறதெல்லாம் அவங்க அவருக்கு படைச்சிட்டு தான் போவாங்க.
அந்த ஊரில் அந்த சாமிக்கு கோயில் இல்லையா, வெறும் கல் மட்டும் தானா, சின்ன கல். அந்த கல்லில் தான் படைச்சிட்டு எடுத்துன்னு போவாங்களாம். அவரு தான் எனக்கு வந்து சிலையும் இல்லை கோயிலும் இல்லை, நான் தனியாக நிற்கிறேன், எனக்கு வந்து சிலை வடித்து எனக்கு வந்து கோயில் கட்டுங்க, அப்போ தான் இந்த ஊர் நடக்கிற பிரச்சனைலாம் தீரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. மறுநாளே மறுநாளே அதுக்கு உண்டான வேலையெல்லாம் இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து பார்த்துருக்காங்க. ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் கோயில் கட்டி முடிச்சிட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த ஊரில் வந்து படிப்படியாக அந்த பிரச்சனை குறைஞ்சி இப்போ அந்த ஊர் மக்கள் செழிப்பாக இருக்காங்க. உண்மைன்னு எடுத்துக்கவா இல்லை இது வந்து அதனால தான் இது நடந்துச்சா அப்படின்னு ஒன்றும் புரியல. ஏன்னா வந்து அந்த காலகட்டத்தில் இருக்கவங்களுக்கு இது வந்து உண்மைன்னு தெரியும். இந்த காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு பேயும் இல்லை பிசாசும் இல்லை, ஒரு சில பேர் சாமியே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதனால இது உண்மையா பொய்யா நம்மளுக்கு தெரியல. இது வந்து கிடைச்ச நியூஸ், இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எதனா ஒரு சம்பவம் மறக்க முடியாத சம்பவம் நடந்தால் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், நம்ம அதை பற்றி பேசுவோம்.